அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லெஃப்ட் ஓவர் muttonkulambu வச்சு நமக்கு ஒரு சூப்பரான ஒரு அடை ரெசிபி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம பூரிலாம் போடுறோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நம்ம தேய்ச்சி தேய்ச்சி போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். சில நேரங்களில் நமக்கு வந்து ஹரிபரியாக நம்ம கிளம்பு பசங்களை கிளப்பும்போது நமக்கு வந்து அந்தளவுக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போட்டு அப்படி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சப்பாத்தி சைஸ்க்கு நல்லா பெருசாகவே உருண்டை எடுத்துக்கலாம். சப்பாத்தி விட கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் எடுத்துகிட்டு ரொம்ப தின்னாக நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்க்காமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம பூரி வந்து நல்லா உப்பி வரும். கனமாக தேய்க்கணும். அந்த ஓரங்கள்லாம் கொஞ்சம் கனமாக தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பூரி நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி தேய்ச்சதுக்கு அப்புறமா ஒரு கத்தி வச்சுட்டு நம்ம வந்து ஷேப் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நான் எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கணும். பூரி ந நல்லா உப்பி வரத்துக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பூரி போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு டிப் பார்த்திங்கன்னா, பூரி தேய்க்கும் போது நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா சில நேரங்களில் நம்ம மாவு கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சிட்டாலுமே அது வந்து பேலன்ஸ் பண்ணிடும், கட்டையில் வந்து ஒட்டாமல் வரும். இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பூரி நல்லா உப்பி வந்துடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் போடாமல் நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் போட்டு கொடுக்கும்போது பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்குமே ஈஸியாக இருக்கும். நம்ம ஹரிபரியாக கிளம்பும்போது டக்குன்னு நம்ம ஈஸியாக அந்த பூரி போட்டு கொடுத்துடலாம். டைம் சேவிங் டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சு கொடுக்கும்போதும் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்குலாம் வேக வைக்கும்போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு அந்த தோல் வந்து வெடிப்பு இல்லாமல் இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். நம்ம அந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு விசில் போடும்போது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். நாலு விசில் வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வெந்து கிடைக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காஃபி தூள் பாக்கெட்டு இல்லைனா மசாலா பாக்கெட்ஸ்லாம் நம்ம வந்து பிரிச்சுட்டு அப்படியே வைக்கிறோம் அப்படின்னா காஃபி தூள் பாக்கெட் வந்து சீக்கிரமாக வந்து கட்டி ஆகிடும். திருப்பி நம்ம reuse பண்ணுறதுக்கு வந்து க சிரமமாக இருக்கும். அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க.
ஹீட் பண்ண ஸ்பூனை வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த நம்ம கட் பண்ணி இருக்க இடத்துல வந்து இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம கைகளால் அழுத்தி விட்டுட்டாலே சூப்பராக நமக்கு வந்து நல்லா சீல் ஆகிடும். இது ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்பூன் வச்சு ஹீட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பாத்திரம் வந்து ஏதாவது சூடாக இருக்குது அப்படின்னா அந்த பாத்திரத்தில் ஓப்பன் பாக்கெட்டை வந்து லைட்டாக கொஞ்சம் நேரம் அப்படியே பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கைகளால் அழுத்தி விடும்போது அதுவுமே நல்லா சீல் ஆகிடும். நான் இப்போ வந்து பால் தான் காய்ச்சிட்ருக்கேன். அந்த கிண்ணத்தில் வந்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வச்சுருந்தா போதும். வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து ப்ரெஸ் ஆகிடும், அது வந்து சீல் ஆகிடும்.
செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து தாளிச்சிட்டு ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் மாங்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பிஞ்ச் ஆஃப் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக விட்டுடலாம். சீக்கிரமாகவே மாங்காய் வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்பு அதிகமாக சேர்ப்பீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாங்காய்க்கு ஒரு கப் வெல்லம் சரியாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, வாசனைக்காக நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி நமக்கு இந்த ஸ்டேஜ் வரும். பாருங்கள், சூப்பராக கரைஞ்சி மாங்காவும் நல்லா கரைஞ்சிடுச்சு. சூப்பரான மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சு. மாங்காய் இருக்கிற டைமில் நம்ம டக்குன்னு இந்த மாதிரி ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணிடலாம். ரைஸ் கூட சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் ஆறுலேருந்து ஏழு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையுமே பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, நம்ம மாவை வந்து ரெடி பண்ணுறதுக்காக. இப்போ இது கூடவே நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மட்டன் குழம்பு சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால உங்கள் காரத்துக்கு தே தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பச்சை மிளகா அந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
இதெல்லாமே சேர்த்துட்டு இது கூடவே முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. கால்படி மாவுக்கு நம்ம ஒரு முட்டை சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி கால்படி மாவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருந்தேன். கால்படி மாவு அப்படின்றது வந்து நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ நான் சேர்க்குற மாவு பார்த்திங்கன்னா கப்பி மாவு, அதாவது வறுத்த பச்சரிசி மாவுலேருந்து நம்ம சலிச்சதுக்கப்புறமா கிடைக்கும் அந்த கப்பி மாவு தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வறுத்த பச்சரிசி மாவை நம்ம சலிச்சிட்டு சேர்ப்போம் இல்லையா, பட்டு மாவு, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தேங்காயிலேருந்து கெட்டியான பால், அந்த ஃபஸ்ட்டு பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம குழம்பு சேர்த்துக்கலாம். மீதமான மட்டன் குழம்பு இருக்குது அப்படின்னா குழம்போட அந்த கறி பீசஸும் சேர்த்துக்கோங்க. எலும்பெல்லாம் இல்லாமல் வெறும் அந்த பீசஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதில் அந்த பட்டை கிராம்பெலாம் சேர்த்துடணும் அப்படின்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம குழம்பும் அந்த கறி பீசஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, அதாவது நம்ம தண்ணி பால், தேங்காய் பாலோட தண்ணி பாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். நம்ம குழம்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா வெறும் குழம்பு மட்டுமே ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடை கன்சிஸ்டன்சி வரத்துக்கு நான் இன்னுமே கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுடுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க அந்த பருமாவு இருக்குது, கப்பி மாவு இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே நல்லா ஊறி நமக்கு ஒரு நல்ல அடை கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த மாவு நல்லா ஊற வச்சு செஞ்சிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். பிஞ்சு ஆப்ப சோடா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. இப்போ மாவு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுட்டேன். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தோசைக்காலை நல்லா காய வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அடை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை சுற்றியுமே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டிங்க அப்படின்னா சூப்பரான அடர் நமக்கு ரெடி ஆகிடும். இதை அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா குழம்பு வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே குழம்பு தொட்டு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இனிமேல் மட்டன் குழம்பு மீந்துடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, இந்த அடையை செஞ்சு சாப்பிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.